யாரு நீ? பேர் என்ன சொல்லு.
அட பாவி, என்ன யார் என்று கேட்ட நீ யாரடா?
ஆ ஐயா யாருன்னு தெரியல.
யார் நீ?
ஐயா தான் ஒரு ஜென்டில்மேன், அவன் ஒரு மென்டல் மேன்.
உன் கூட வந்து இருப்பது அப்புறம் உனக்கு
டீ வேணா டீ வேணா வருவான். யார் ஷூக்கு பாலிஷ் பண்ணா பாலிஷ் பண்ணுவான்.
யாரு வாஜாரா?
ஆ துணி அயன் பண்ணுறான்னா அயன் பண்ணுவான்.
அடா பாவி, உன் துணிய டேய் அடுக்குமாயுது தகுமாடாயுது சாப்பாடு.
சாப்பிட்டு சாப்பாடு நம்ம சாப்பிட்டு நம்ம சாப்பிட்டு சாப்பாடு நாலு ஆள் இடம் ஐயா ஒரு ஆளுக்கு
ஆ நாலாறு இடம் ஒரு ஆளுக்கு. அப்ப கூட சத்தா தான்டா இருக்க.
எப்பயுமே சாப்பிட்டே தான் இருப்பேன்.
அவ்வளவு வினையண்டா வினையண்டா. நல்ல நல்ல எண்ணமே கிடையாது உங்க மூணு பேருமே.
சுரு சுருக்கமாக சொல்ல போனா அவன் ஒரு லூசு, அவன் ஒரு பேக்கு, அவன் வர்றான்.
லூசு பேக்கு
ஐயா நீங்க ஜென்டில்மேனு, நான் மென்டலு, நான் லூசு. பகல்லையே செருப்பு போட மாட்டாங்க. இவன் ஷூக்கு நான் பாலிஷ் போடணுமா? இவன் கூட்டிட்டு போறான் பாரு புண்டாச்சினிய, அங்க போய் நாலாவது இடத்த நான் பிடிக்கணும். அடடே
சத்தியமா சொல்லவே இல்லை.
ஒழுங்கா அந்த துணியை துவைக்க மாட்டேன், அதை வேற அயன் பண்ணுமா?
சத்
சொல்ல சொல்லல நீ ஆ சொல்லியிருந்தா ஆ
சத்தியமா சொல்லவே இல்லை. சத்தியமா நான் சொல்லியிருந்தா நான் சத்தியமா சொல்லியிருந்தா ஆறு மணிக்கு மேல நமக்கு இந்த ஆறு லைட் நமக்கு உதவாம போடும்.
ஆறு மணி
ஆறு மணிக்கு மேலையா? மணி அஞ்சரை மணி ஆனா போய் வந்து போட பரப்பல. அப்புறம் லைட்ல லைட்டடா
டேய் ஆறு மணி வரலாமா?
ஆண்டா
யாரா போடா பாய் போடா
ஆடாடா ஆறு மணி வரலாமா? உனக்கு பக்கத்து ஊரு, நீ ஏழு மணி வரலாம் தான் ஆடுவ. நாங்க போ.
போய்க்கல.
இங்க டக்குனு வா, உன் பேரை சொல்லு.
என் பேர் சொல்ல வேண்டுமா? சொல்ல முடியாதா பொட்ட?
இதை முதல்ல சொல்லியிருந்தா நான் ஏன் போய் அவங்க வீட்டில் அடி வாங்கி கிடக்க போறேன்?
அதானே
ஃபர்ஸ்டே சொல்லிக்கலாம் இது நீ எதுமா.
ம் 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 ம்
நான் போயிட்டு அடிங்கோத்தா பேர சொல்றேன்னு தான் அரைப்படி மூத்திரம் இங்கே போட்டா
மீதியா
மீதிய மீதிய
நாளைக்கு மெத்தி ஊத்துல போய் போவான்.
சரி, என்ன தான் சொன்னாவா அவன்? என்ன அப்ப என்ன சொன்னா இப்போ?
மெத்தி குப்பம்.
டேய்,
ஈசிஆர்ல மெத்தி குப்பம்.
ஆ ஆ என்ன சொன்னா?
என்ன சொன்னா? என்ன சொன்னா? ம் யார் போட்டா?
சொல்ல முடியாதா போட்ட?
யாரா போட்டா?
அது சொல்றா போட்ட.
யார் போடாவுலா? போ மவனை இந்த பக்கமே தலை காட்டாத. யார் நீ?
ஐயா
யாரு நீ?
ஏய் ஆ போட்டுறா போட்ட.
என்னுடைய பேர் தான் இந்திராணி.
நீ கேளுடா போட்ட.
இந்திராணியா? டேய் முடியா.
ஆ என்ன?
இந்திராணி, இந்திராணி பாற்கடலில் பிறந்தவள், அமிர்தத்திலே பிறந்தவள், அழகிலே சிறந்தவள், அன்பே ஆறுயிரே, மணிதா மணியே, கண்ணே கற்கண்டே, கனிரசமே.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ
என் மவன முன்னேஸ்வரம் கோயில போட்டாங்கள கோயில் வரல போடுறான். கரக
ஏய் மஞ்சா
இல்ல
கரகரன்னு போடுறான் பாருங்க.
வாங்க போறேன்.
இல்ல மஞ்சா பூசுற மூஞ்சிக்கும் மீச மூஞ்சிக்கும் வித்தியாசம் தெரியல உனக்கு.
அது ஆயா ஞாபகம் வந்துக்கிறா
ஏய், அவள் இந்திராணின்னு சொன்ன உடனே மெய் மறந்து விட்டேன்.
ஆ ஓ அவதான் இந்த ஊர் ராணியா?
இல்ல, பக்கத்து ஊர் ராணிப்பா.
இந்த ஒரு ராணி இல்லப்பா, கீழ்கோத்து ராணி.
ஆ ஆமாங்க.
இந்திராணி அமிர்தத்திலே பிறந்தவள், பாற்கடலில் பிறந்தவள்.
ஆ அதானே.
எவ்வளவு அழகாக இருக்காள் பார்த்தாயா? இவளுக்கு இன்னொரு பேருக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேருங்க?
சொல்லு பார்க்கலாம்.
தெரியலங்க.
சசி தேவி. சசி சசி சசி.
ஐயோ அட பாவியா, புடிச்சு கட்டுறாத.
ஏம்மா ஏம்மா சுசி.
சுசிலா அவங்க பாப்பா.
நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா நீ?
யார் நீ?
பாதாள உலகத்திற்கு அதிபதி மகிஷாசுரன்.
ஐயோ அட பாவி,
ஆய் ஓ ஓ ரிவேலா ரிவேலா ரிவேலா.
உணவு கம்மி கொஞ்சமா வைடா.
டேய் அப்பயே சொன்னேன், ஆ உன்னாக்கு கம்மியாக வைடா கம்மியாக வேணாம். அப்படி எவ்வளோ கம்மியாக வைக்காம அதிகமாக வச்சு போட்டேன். போய் பெரிய போச்சு இப்போ.
ஏய் ஏண்டா, அவன் எங்க புண்ணாக்கு இருக்கிற பையே எடுத்து அங்க வச்சு தேடிக்கிறான் அவன்.
ஆ
ஏய், முடியுமா முடியாதா?
முடியாதியா?
முடியாது.
நீ எத்தனை முறை எடுத்து வைத்தாலும் சரி, உன்னுடைய ஆசை கிடைக்க முடியாது.
ம்
உன்னை கட்டி அடித்து முத்து கொடுக்க என்னால முடியாதியா?
தம்பியா, அடி மேல அடி அடிச்சா அடிக்காத மாடு கொடுப்பதை கொடுத்தா மையம் இறக்கி போடுனா போடுமா?
ஆ அமீன் வரும், படியாது, தானா வரும். மயிலே இறகு போடு போடுனா போடுமா?
என்ன பண்ணா?
நாலு அடி அடிச்சுமா?
நல்ல இடமா தேடுறாரா வாங்க.
நாலு
புரியுதா? கட்சி இஷ்டே முன்னுங்கிற மாதிரி முடி பூரா காலி பண்ணிட்டான். தூடா அந்த மண்ணில் தண்ணி
ஆச்சார காலி பண்ணனே என்ன வைக்கிறான் அவன்.
விடு
விடு, நாளைக்கு துவைச்சிக்கலாம்.
விடு, நாலு துவைக்கிறா.
ஏதாச்சும் இப்போ கிளம்பி போச்சு. இன்னும் குறைக்காம இல்லை வந்து வெறும் மண்ணை போட்டு அனுப்பி விட்டுட்டாங்க.
மண்ணு கிடையாது, எம்சாண்டு போதான் இதான் இதான்.
சரி பாட்டா, முடியுமா முடியாதா?
ஐயா, அட பாவி, நானோ விண்ணிலே தவழக்கூடிய வெண்ணிலா, நீயோ மண்ணிலே மகிழ் மதிக்கக்கூடிய நாயடா.
நாய் நாயா?
முன்னால் என்ன என்ன செய்ய முடியும்?
ஜோ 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 ஜோ.
ஏய், அவன் நாயன வாயான சொன்னான். நீ ஜூனு கூப்பிடுறங்க வாங்க. நாய் என்ன தெரியுமா உனக்கு?
என்னங்க
நாயிலே மூன்று வகையான நாய் உள்ளது.
என்ன நாய்?
மூன்று வகை.
ஆ
முதல் ரகம் நிறைய சோறு போடுவாங்க, தின்னும்.
தின்னும், கொலைக்காது, பார்த்து கிடக்கும்.
திருட வந்தானா குலைக்காதே, அப்படியே சுற்றி மாதிரி கொத்து கிடக்கும். அது சாப்பாட்டு ராம நாய்.
சாப்பாடு ராமநாய்.
இரண்டாவது வகையான நாய் என்ன தெரியுமா?
என்னங்க?
நிறைய சாப்பாடு போடுவாங்க, தின்னும்.
தின்னும், ஆ திருடும்,
பத்தாது, எதிர் வீட்டுல பக்கத்து வீட்டுல போய் திருடும். பூ பூ செட்டில சோத்து பண்ணல தலை விடும்.
தலை விடும்,
கனை ஓட்ட மட்டும் கைத்துல மாட்டி தெரு தெருவா சுத்தும்.
சுத்தும்.
அது உன்ன மாதிரி மான கட்ட நாய்.
மானம் கட்ட நாய்.
மானு கட்ட நாய்.
மூன்றாவது வகையான நாய் என்ன தெரியுமா?
என்ன
என்ன நாயா?
அதாடி
ஐயோ, அட பாவி,
வெறி வெறி
பாரா, டேய் கிளம்பிட்டு பாரா.
வெரி. ஆ பாரு, உங்க மங்காளி கால் வாங்க போ.
அந்த வெறி எனக்கு வருவதற்குள் எனக்கு திருப்பத்துக்கு என்னங்க?
உன்னுடைய விருப்பத்துக்கா?
ம்
அட யார் யாரு உன்னை பார்த்தா எங்க தாத்தா மாறிட்டாரு.
எஜமா
ஐயோ,
எஜமா போய் மோயும் உன்னை போய் தாத்தான்ற அப்புறம் மோத்தா தாத்தான்னு சொல்லிட்டா நமக்கு அப்படியே சேமியாவா போல.
பாயாசமா இல்ல. என்னடி சொல்ற கடைசியில?
ஐயா, நீங்க எத்தனை முறை கூறினாலும் உன்னுடைய ஆசைக்கு இணங்க முடியாதியா?
டேய் டேய் தாள் விட்டு போடும்.
என்னடா
முன்னாடி கேட்டோம், உங்களுக்கு என்ன கேட்டோம்?
என்ன கேட்டா?
உங்க வீட்டு சொத்து கேட்டோமா, இல்லை உங்க வீட்டு பணத்தை கேட்டோமா?
இல்ல கிடையாது.
என்ன கேட்டோம்?
என்ன வேணும்?
கட்டி பிடிச்சி ஒரே ஒரு மூத்திரம் ஊத்துறான்.
மூத்திரமா?
மூடி மூடி சொத்து வாங்கி பண்ணப்பா. முத்தண்டா முத்தம்
கட்டி பிடிச்சி முத்தட்டா முடியாது. ஏய் இந்திராணி, அது இன்பம் பொங்கும் வெண்ணிலா,
முடியாதியா? ஐயோ, அட பாவியா, பாவியா.
இன்பம் பொங்கும் வெண்ணிலா, இந்த இயக்கத்தில் தோன்றான செல்வம்.
ஏய்,
இந்திர லோகத்தின் யாரு நீயே?
இந்திரனும் ஆடி நீயே
இந்திர லோகத்தின் யாரு நீயே? இவையார் போற்றிடும் ஒய்யாரி
அடி எங்கும் வெண்ணிலா வெண்ணிலா.
ஏய், அடி அந்த துள்ளியா மையத்தின் குழந்தையா அவன் நெஞ்சு வந்து அங்கு கழுத்து நங்குத முடியாதா?
என்ன
ஓ ஓ ஓ ரிவேலா ரிவேலா ரிவேலா.
ஊடு வரும்போது எனக்கு ஆசைப்படுறேன்.
ஐயா, கண்ணி எந்த நாடகை கண்டு காதலினால் மோகம் கொண்டு
முடியாது.
என்னை நீ நெருங்காதே மூடா,
மூடாவா? மூடா போடா
வாழ்வில் இடரேது வாராது போடா, மூடா மூடா போடா.
போடா போடா.
கண்ணி என்ன அழகை கண்டு காமம் என்ன மோகம் என்னையே
பாரு,
எழுந்து
கண்ணி எந்த அழகை கண்டு காதலினால் மோகம் கொண்டு என்னை நீ நெருங்காதே மூடா, வாழ்வில் இடரேது வாராது போடா, மூடா மூடா போடா.
வாடி. முடியாது முடியாது
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா?
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா?
கண்ணாடி உடைந்தால் ஒன்றாக இணைந்திடுமா? கற்பினிலை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா?
முடியாது.
கற்பினில தவறி விட்டால் என் வாழ்வு நிலத்திடுமா?
கற்பினிலை தவறிவிட்டால் என் வாழ்வு நிலைத்திடுமா? அண்ணனாக வர வேண்டும் நீ எனக்கு, அண்ணனாக வர வேண்டும், ஆதரவை தர வேண்டும்.
யாரு? ஆ
கண்டு எந்த அழகை கண்டு
ஐயோ,
ஓ
ஊடா ஊடா ஊடா.
ஓடி
தனியாய் வந்த என்னை தழுவிட நினைக்காதே.
என்னடி சொல்ற?
தனியா வந்த என்னை
ஓ என்னடி சொல்ற? ஓடி ஓடி
ஐயோ
தழுவிட நினைக்காதே.
தனியாய் வந்த என்னை தழுவிட நினைக்காதே. அற்பனே உனது ஜென்மம் அடியோடு அழியுமானா.
அன்பனே
அற்பனே உனது ஜென்மம் அடியோடு அழியுமானா. அண்ணனாக வர வேண்டும், நீ அண்ணனாக வர வேண்டும், ஆதரவை தர வேண்டும்.
ஆதரவா?
அந்த எந்த நாடக கண்டு அவன் என்ன போன
போட விலங்க,
ஊடா ஊடா ஊடா.
போட விலங்க, போட விலங்க.
அவன் எங்க எந்த கடையில போட்டானோ கிடையாது.
எங்க சங்கிலியா?
அவன்தான் நேத்து போன ஒரு விட்டு வந்துட்டான்.
சரி கேடுவா, போட சொன்னேன். போடு, கையில போடு, கையில போடு.
ஐயோ, அட பாவியா!
டேய், இழுத்துமா பாதாள இழுத்து போடு. சிறைச்சாலை சிறைச்சாலை இழுத்துமா. போட்டியா? போட்டாச்சா?
போட்டுங்க பாதாள.
எங்க போட்ட? பாதாள சிறை.
ஆமா நீ சொல்லிட்டுல பச்சை தண்ணியே கொடுக்க மாட்டேன்.
குடிக்க பச்சை தண்ணி கேட்ட கூட கொடுக்குது அவனுக்கு. ம்,
வேணா கால் பிளேட் பிரியாணி வாங்கி கொடுப்பேன்.
பச்சை தண்ணியை கொடுக்க பிரியாணியா? கோயில் சொல்லிட்டான். மாமல முனேஸ்வரன் கோயில் பத்தியா?
ஆமா.
அந்த கோயிலாண்ட ஒண்ணு வச்சு பிரியாணி போட்டு துணு தான் மொத்த பேரும் கிளம்ப வீட்டுக்கு.
ஆ நீ பிரியாணி போட்டியா உன் கூட இன்னும் நான் ஒரு நாலு அடி இருக்காது அந்த கோயிலாண்டு நடந்து வீட்டுக்கு போக மாட்டேன்.
ஆ ஆ ஆமா.
நீ என் கறி நீ துண்ணச்சுக்க, என் உடம்புல ஒருத்தர் ரத்தம் இல்லை.
ஏன்டா பாவியா? ஆ கேள்றா நாவுப்பா. ஆ ரத்தம் இல்லை என்னதியா?
ஆ என் உடம்புல ஒருத்தர் ரத்தம் இல்லை, மொத்தம் ஆல்கஹால். அது சாப்பிட்டா நீ கிளம்ப கூட மாட்டேன்.
இங்க வாடா,
சுவாயிண்டு சுவாயிண்டு அங்கேயே பார்த்து கிடப்பேன்.
இங்க வாடா இங்க. டேய், எனது அனுமதி இல்லாம அவனுக்கு ஏதாவது உதவி பண்ண மவனை குடல் இருக்கு, குடலே காணப்படா பாவியா. குடல் இருக்காது, குடலை உரி விடுவான் குடலை.
குடல உருவி கீழே போட்டு போறேன், நாய் தூக்க மூடும்.
ஏன்? ஐயோ,
குடல உருவி வாங்கிட்டே குத்துரு.
எதுக்கு?
எத்துமே குடலை அலசி சிறுவா அரிஞ்சு சிறுவா அரிஞ்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பெப்பர் போட்டு நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா தூக்கலாக வச்சு இந்த கோலக்கூட ஒயின் ஷாப் பக்கத்தில் சாணம் ஒன்று வச்சுக்கணும்.
அஞ்சு அரிஞ்சு ம் சாகனா கடை கொஞ்சம் கிட்ட வரியா? இன்னும் கொஞ்சம் கிட்ட வா. காரி முஞ்ச நாய, காரி முஞ்ச நாய.
கர்மா கர்மாந்திரம் கர்மாந்திரம் ஒரே ட்ரிபிள் எக்ஸ் ரொம்ப நாத்தம்பா.
என்ன அப்படின்னு என்னடா? படங்க.
இன்னைக்கு சரக்கு காலியாக போய் ட்ரிபிள் எக்ஸ் ரொம்ப தானே சாப்பிட்டீங்க.
யாரு வந்தாங்க? வராங்க. ஏய், நான் மனுஷன் உடலை யாரும் வாங்கி சாப்பிடுவான்?
கட்டிங் போட்டால் நிதானம், குவாட்ரு போட்டால் அது கொஞ்சம் நிதானம், குவாட்ருக்கு மேலே போச்சு.
ஆ நிதானம் போச்சுனா ஆ
ஏய் யாராவா, ஏய் யாராவா வருவான், காசை புடுறான்னு கொடுப்பான், வாங்குவான், அதை பிச்சு பெணாருவான்.
ம் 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 போதையில் பிச்சு பண்ணி போய் இருக்க வேண்டியதான். இங்க வாடா ராஜா, இங்க வா.
அவன்தான்.
உன் குடலை உருவணும்னு உயிர் போயிடும்.
ஆமா.
யாரு? உன் உயிர் போயிடும்.
ஆ
அதன் பிறகு இந்த குடலை யார் கொண்டு குழா வேண்டாம் ஆன்சருக்கு ஆண்டாவா வாங்க.
ஆண்டா ஆயாச்சுமா தேவேந்திரன்.
அடுத்தது யார்? தேவேந்திரன். அவனை சந்திக்கலாம் போ.
அழைத்தால் வருவாரோ?